சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜெய். சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. அகஜனான் அகா அகஜனானன பத்மார்க்கம் கஜானனம் அகர்ணிதம் அநேகதம் தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மயே. அகஜனான் அகஜனானன பத்மார்க்கம் கஜானனம் அகர்ணிதம் அநேகதம் தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மயே. ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைத்திலேயே வேதாகம ஞான வினோத மனோதீதா சுரலோக சிகாமணியே. சொல்விளக்கம். ஆதாரம் இலேன் பற்றுக்கோடு இல்லாதவன், எனக்கு ஒரு துணையும் இல்லாதவன், அருளை பெறவே உன்னுடைய திருவருளை பெறுவதற்கு நீதான் ஒரு சற்றும் இறைவனாகிய நீயே உன் மனதால் உன்னை துதிக்க ஒரு சற்றும் நினைத்திலேயே, மனதாலே இன்னும் நினைக்கவில்லையே. வேதாகம வேதங்களிலும் ஆகமங்களிலும் சொல்லப்பட்டவனே, ஆகமம் வகுத்தவனே, ஞான ஞானமூர்த்தியே, வினோதா விசித்திரமானவனே, மனோதீதா மனத்துக்கு எட்டாதவனே, சுரலோக தேவலோகத்துக்கு சிகாமணியே, இந்திரலோக நாயக மணியாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானே என்கின்றது இந்த பாடல்.
அனுபூதி ஐம்பத்தி ஒண்ணுல இருபத்தாறாவது பாடலா இந்த பாடல் இருக்கிறதுனால ஒரு வாழைப்பழத்துக்கு முதல் முடிவு நடுவு, நடுவிலே இருக்கக்கூடிய முக்கியமான பாகமாக இந்த பாடல் ரெண்டும் அமைஞ்சிருக்கு. இதுல ஆதாரம்னு ஒரு வார்த்தை கொடுத்திருக்கார். எனக்கு எல்லா ஜீவாதாரமா இருக்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். இந்த ஆதாரமாக இருக்கக்கூடிய நீ எங்கிட்டே இல்லையோ, இனிமே வரமாட்டியோ என்று பரிதவிக்கிற மனசு அந்த அனுபூதி பெற்ற நிலை பாதி அளவுக்கு வந்த உடனே அவருக்கு இன்னும் கிடைக்காம போயிடுமோ அப்படிங்கிற விரக தாபம் வள்ளிக்கு முருகன் கிடைக்காம போயிடுவானோன்னு நினைக்கிற மாதிரி அருணகிரிநாதருக்கு எனக்கு முருகன் நீ வரமாட்டியா, எனக்கு ஆதாரமா நீ இருக்க முடிய மாட்டியா அப்படிங்கிற ஒரு பயம் ஏற்பட்டு கொடுத்து. அந்த பயத்தினாலே ஆதாரம் இலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைக்கலையா, இன்னுமாப்பா நீ நினைக்கல, எனக்கு ஒரு ஆதாரமா இருக்க வேணும், நான் ஆதாரம் இல்லாம துடிச்சு தொண்டாடின்னு இருக்கேனே, எனக்கு நீ ஒரு துணையாக இருக்கவில்லையா முருகப்பெருமானே. துணை ஏதுமின்றி தாவி படர கொழுக்கொம்பில்லாத தனி கொடி போல் இப்பாவி தனிமனம் தள்ளாடி வாடி பதைக்கின்றதே என்கிறார் அருணகிரிநாதர். அந்த ஒரு கொடியானது கீழே படர்ந்து கிடந்ததுன்னா அதுக்கு ஒரு ஆதாரமாக ஒரு குச்சியோ ஒரு மரமோ இல்லைன்னா பிடிச்சுக்கிட்டு அது ஏறி கொடியினுடைய தன்மையை நடத்த முடியாது. நான் ஒரு பக்தனாக முருகனுடைய அடியவனாக இருக்கேன்னு முதல் பாடல்ல அடியன்னு சொன்னார். அடியனாக இருக்கக்கூடியவன் என் அடிமைத்தனத்தை நான் உனக்கு எப்படி காட்டுவேன், நீ உன் திருவ திருவடியை கொண்டு வந்து எனக்கு கொடுத்தா தானே, உன்னை எனக்கு காட்டி தந்தா தானே நான் உன்னை பாட முடியும் அப்படிங்கிற வேதனையில அங்க முருகப்பெருமானே ஆதாரமா இல்லையா முருகா அப்படிங்கிற வேதனையிலே முருகனை ஆதாரத்துக்கு கூப்பிடுறார். ஆதாரம் கொடுத்து முருகன் தான் எழுதவே சொன்னது இவரை திருப்புகழ். அப்படி இருக்கிறது இந்த வார்த்தை எதுக்கு சொல்லியிருக்காருன்னா இது நமக்கெல்லாம் சேர்த்துதான் அருணகிரிநாதர் இங்கே விளக்கம் சொல்லி இருக்கிறார்கள். இந்த பாட்டை இந்த நம்ம இவ்வளவு விகாரமான நமக்கு அந்த முருகப்பெருமான அருள் ஆதாரம் எதற்காக கிடைக்கும் என்பதற்காக அணிக்கம் சார்னு ஒரு பாட்டு அருணகிரிநாதர் அந்த பாடியிருக்கார். அதுல வினை சண்டாளனை வீணனை நீ நிதிதனை கண்டு ஆணவமான நிர்மூடனை விடக்கண் பார் நுகர் பாழனை ஓர் மொழி பகராதே விகற்பம் கூறிடு மோக விகாரனை அறத்தின் பால் ஒழுகாத மூதேவியை. இதெல்லாம் நம்மளை சொல்றாரு. நம்மளை என்ன அடியவர்கள் எல்லாரையும் சொல்றாரு. இப்படிப்பட்ட ஒழு அறத்தின் பால் ஒழுகாத மூதேவியை விழித்து, நான் மலையாளத்துல கூப்பிடுறது விழினா கூப்பிடுறதுன்னு அர்த்தம். தமிழை எல்லாத்தையும் இவர் தற்சமத்துல ஆண்டிருக்கார் அருணகிரிநாதர். அதனால எட்டு பாஷைகளை கையாண்டிருக்காரு சொல்றாங்க பெரியவங்க. அதுல இந்த விழித்து அப்படிங்கிறது மலையாளத்துல விழிச்சோன்னு கூப்பிடுறாங்களா, கூப்பிட்டாச்சா கேட்கறதுக்கு விழித்து. விழித்து உன் பாதுகை நீ தர நான் அருள் பெறுவேனோ. இந்த அனிச்சங்காருங்கிற பாட்டுல விழித்து உன் பாதுகை நீ தர நான் அருள் பெறுவேனோ. நீ என்னை கூப்பிட்டு உன்னுடைய திருவடியை எனக்கு கொடுத்து இருந்தா வச்சுக்கோ, இன்னையில இருந்து என்ன பாடு அருணகிரிநாதன் திருவடியை கொடுக்க மாட்டியா, திருச்செந்தூர் ஒரு சேவகனே அப்படின்னு அருணகிரிநாதன் திருச்செந்தூர் முருகன்கிட்ட பாடுற மாதிரி இந்த அனிச்சங்கார் அப்படிங்கிற பாட்டுல விழித்து உன் பாதுகை நீ தர நான் அருள் பெறுவேனோ அப்படின்னு கேட்கிறார். நீ நினைத்து கூப்பிட்டு உன் பாதுகையை நீ தந்து நான் பெறுவதற்கு அருள்வாயே செந்திலாண்டவான்னு கேட்கிற மாதிரி இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. நீயான ஞான வினோதம் தனை என்று அருள்வாய் சேயான வேல் கந்தனே. வேல் கந்த வேல் முருகவேல்னா முருகப்பெருமான். நீயான ஞான வினோதம் தானே. இந்த பாட்டுல ஞான வினோதம்ங்கிற வார்த்தை வருது. வேதாகம ஞான வினோத மனோ அதீதாங்கிற இந்த ஞான வினோதத்தை நீ எனக்கு எப்படி கொடுப்ப? ஞானத்தை கொடுக்கிற வினோதத்தை நீ பண்ணினாதான் அந்த ஞானத்தினாலே உன் திருவடியை நான் புரிஞ்சுக்க முடியும். நீயான ஞான வினோதந்தனை என்று அருள்வாய் சேயான வேல் கந்தனே செந்திலாய் சித்திர மாதல் அருகுல் ட்ரோயா உருகி பருகி பெருகி தோளும் இந்த மாயா வினோத மனோதுங்கமானது மாய்வதற்கேன்னு ஒரு பாட்டு பாடினார் அருணகிரிநாதர். இந்த அலங்காரத்துல இதேதான். என்ன என்னைக்கு வந்து என்று அருள்வாய்ன்னு கேட்கிறார். இதுல இருந்து என்ன தெரியாது, அவர் இன்னும் விரகதாபத்துல இருக்கார். முருகன் வர வேண்டும் என்கிற ஆக்ஞையில இருக்கிறதுனால வரலையோ வரலையோ வராம போயிடுவானோ அப்படிங்கிற பயத்துல சொல்றார் என்கிறது புரியுறது. இந்த அறாப்புனையும் வேணியின் சேய் அருள் கொண்டு அவிழ்ந்த அன்பால் புறாப்புனையும் தண்டையன் தாழ் தொழல் வேண்டும். உன்னுடைய அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கின்னு பெரியவங்க சொல்லியிருக்கிற மாதிரி உன்னுடைய அருள் நீ என்னை கூப்பிட்டு எனக்கு அருள் கொடுக்கணும். அதை பண்ணினார் முருகப்பெருமான். விராலி மலைக்கு முருகப்பெருமான் அருணகிரிநாத வான்னு அழைச்சி நீ வா என நீ இங்கு அழைச்சி கூப்பிட்டு கொடுத்தாராம் அருணகிரிநாதருக்கு அனுகிரகத்தை. அது பின்னால நடக்கிற நிகழ்ச்சி. இங்க என்ன சொல்றாருன்னா, குறாப்புனையும் தண்டையும் தாழ் தொழல் வேண்டும், அறாப்புனை வேணியின் சேய் அருள் கொண்டு பாம்ப போட்டு இருக்கிற சிவபெருமானுடைய சேயாகிய முருகப்பெருமானுடைய அருளை கொண்டு அவிழ்ந்த அன்பால், அவன் அருளாலே அவிழ்ந்த அன்பால் குறாப்புனையும் தண்டையும் தாழ் தொழல் வேண்டும். உன்னுடைய தண்டை அணிந்த குரா மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய குருவா இருந்து அனுகிரகம் பண்ணக்கூடிய உன்னுடைய திருவடியை நான் தொழல் வேண்டும். பராக்கரல் வேண்டும், கொடிய ஐவர் பராக்கரல் வேண்டும், மனமும் பதைப்பரல் வேண்டும், இராப்பகல் அற்ற இடத்தே இருக்க எளிதல்லவே. இராப்பகல் அற்ற இடம் எதுனா எதுவுமே இல்லாத இடம் மோட்ச வீடு. அந்த மோட்ச வீடு கிடைக்கிறது எளிது கிடையாது. முருகனுடைய திருவடி கிடைச்சாதான் அது எளிது. அவன் திருவடி கிடைக்கிறது எளிது கிடையாது. அவனே ஆசைப்பட்டு அன்பால உன்னை பெருக்கி நீ தான் எனக்கு வா அருணகிரிநாதா நீ பாடு இனிமே திருப்புகழ்னு அவரை கூப்பிட்டு இவருக்கு ஒரு பாத்திரமாக அமைச்சு கொடுத்ததுனாலதான் இத்த அமிர்தமான இந்த திருப்புகழ் நமக்கு கிடைச்சது என்றதுனால சொல்றார். இந்த சிகாமணி அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பார்க்கணும். இங்க ஒரு பாடலிலே, திருப்புகழ் பாடலிலே அருணகிரிநாதர் சொல்றார், வறுமையில் ஒத்த வரியர்னு ஒரு பாட்டு. அந்த திருப்புகழ் தரு பர உத்தம வேளே, தரு பர உத்தம வேளே. தருன்னா அனுகிரகம் தர்றது, பரம்னா பரத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான். தரு பர உத்தம வேளே சீருரை ஆறுமுக நற்றவ லீலா கூருடை அயிலுரை கைத்தல சீலா. அயிலுரை கைத்தல சீலான்னா அயில்னா வேல், வேலை கையில வச்சுட்டு இருக்கா. ஆறுமுகன் சீருரை நல்ல வார்த்தைகளை சொல்லக்கூடியவன் ஆறுமுகன். நற்றவ லீலா தவத்தின் லீலைகள் எல்லாம் காட்டக்கூடியவன். கூருடை கூருடை அயிலுரை கைத்தவள சீலா பூரண பரயோக யோகத்துக்கு பரிபூர்ணமான நிலையை நமக்கு கொடுக்கிறான். எப்படின்னா சரவணா அப்படிங்கிற பீஜாட்சரத்தை சொன்னா குண்டலினி சக்தி அசைந்து அது ஒரு ஒரு ஆதாரமாக ஏறி ஆறாவது ஆதாரத்திலே மேலே சகசிரதளத்திலே பரயோக பூர்ணமாக முருகப்பெருமான் நமக்கு அனுகிரகத்தை கொடுக்கிறார். சரவண வெற்றி வினோதா மாமணி தரும் அறவை கடி நீதா வாமணி மயிலுரை வித்த வித்த உன் ஆதாராமணி பெறுவேனோ, ஆதாராமணி பெறுவேனோ அப்படிங்கிற வார்த்தையை திருப்புகழ் இந்த பாட்டுல ஆதாரம் ஆகிய மணியை உனக்கு நான் கொடுக்கிறேன் பெறுவேனோன்னு அருணகிரிநாதர் கேட்டிருக்கிற நிகழ்ச்சியை சொல்லி இருக்கிறதுனால இந்த பாட்டு ஆதாரமான பாட்டு, ரொம்ப முக்கியமான பாடல் ஆதாரமிலே. இதை அரு குருஜி சொல்லி கொடுத்திருக்கிறார் அம்சானந்தி ராகத்துல. ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்று நினைத்திலையே வேதாகம ஞான வினோத மனோதீத சுரலோக சிகாமணியே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம். வந்தே பணிந்து வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்து வடிவேலா வடிவேலா வடிவேலா. வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைத்த வடிவேலா. சென்றே இடங்கள் கந்தா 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 எனும்பு செஞ்சேவல் கொண்டு வரவேணும். செங்கோட செங்கோணத்தில் அமர்ந்த பெருமானே, சீல அகத்திய ஞான தேன் அமுதை தருவாயே, சீல அகத்திய ஞான தேன் அமுதை தருவாயே நாககிரி பெருமானே. சீல அகத்திய ஞான சீல அகத்திய ஞான தேனமுதை தருவாயே நாககிரி பெருமானே. திருமகள் மருவிய திருப்புய திருமகள் மருவிய திரள் புய அருமுக தரிசனை பெற அருள் தரு அருள் வந்து தருவாயே. முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.
முருகாச்சரணம், முருகாச்சரணம்.